நம்முடைய சிந்தனைக்கு வேலையை கொடுப்போம். பிரியமான தேவஜனமே, இயேசுநாதருடைய காலத்திலே பவுல் இருந்தாரா இல்லையா? முதலாவது இந்த கேள்வி சற்று புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுநாதரை குறித்ததான பேரை கேட்டாவே பவுல் வாருக, அதாவது மனிதர்களை கொண்டு போய் சபையிலே வாரினாலே அடித்தான் என்று வேதம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நேர் விரோதியாக இருந்தவன் தான் பவுல், அதாவது பவுல் என்ற சவுல். இவர் சவுல் என்ற பெயரை மாற்றி பவுலாக மாற்றப்பட்ட பின்பு இவரை கிறிஸ்து என்று திஷ்டாந்தரப்படுத்துகிற ஊழியத்தை செய்தான் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அப்படி என்றால் இவர் பூமியில் இருக்கும் பொழுதே இயேசு கிறிஸ்துவை அறிந்தும் அறியாதவர் போலே தான் இருந்தார் இவர். அதனாலே பிரியமான தேவஜனமே, இவருடைய ஊழியம் கூட நீங்கள் பார்க்கும், அதை குறித்து நாம் அடுத்த செய்தியில பார்க்கலாம். இவர் பேசினது அனைத்துமே ஒரு தீர்க்க தரிசனமாக பேசினார் என்று உங்களுக்கு தெரியுமா? கவனிங்கள், அவர் பேசினது நிறைய காரியங்களை நான் சொன்னேன். ஒரு காரியத்தை நான் பேசுகிறேன். இவர் இயேசு கிறிஸ்து மரித்தார், உயிரோடு எழுந்தார், போய்விட்டார், அவரை இவர் சந்தித்தார் என்றெல்லாம் வேதத்தில் இருக்கிறது. ஆனால் அவர் சொன்ன வார்த்தையை சற்று கவனிங்கள். யோனா மீனின் வயிற்றில் இரவும் பகலும் மூன்று நாள் இருந்தது போல பூமியின் கர்ப்பத்திலே மனுஷகுமாரன் இரவும் பகலும் மூன்று நாள் இருப்பார் என்று பவுல் தீர்க்கமான ஒரு காரியத்தை சொன்னார். அப்பொழுது இயேசுநாதரை குறித்து அவர் பேசினாரா? சற்று சிந்தியுங்கள். ஆனால் எழுபத்தி இரண்டு மணி நேரம் என்று சொல்லப்படுகிறது தான் மூன்று நாள். ஆனால் இயேசுநாதர் மூன்று நாள் அல்ல. கவனிங்கள், சனி வெள்ளிக்கிழமை சாயந்தரம், சனிக்கிழமை ஒரு ராத்திரி, பகல், அதாவது மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. அப்படி என்றால் உங்கள் சிந்தனைக்கு வேலையை கொடுங்கள். ஏன் வேதம் இப்படி சொல்லியிருக்கிறது? சற்று நீங்கள் புரிந்து கொண்டு அதற்குண்டான கேள்வியை உங்களுடைய சிந்தனை எழுப்புங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் அநேக காரியங்களை நாம் பார்க்கலாம். Glory to God.